அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ நம்ம கூட இருக்காங்க, கெட்டவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ நீ முதல்ல வெள்ளையாக்கிறியா பாரு.
அதாவது நமக்கு தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு அது எதை குறிப்பிட்டு சொல்றாங்கய்யா?
ஏன்னா நம்ம பழக்கம் எப்படின்னா, நான் என்னமோ உத்தம மாதிரியும் மற்றவங்களாம் கெட்டவ மாதிரியும், நான் நல்லவங்க கூட சேர்றேங்க, என் கூட நல்லவன் தான் சேரணும் அப்படின்னு. அவனை கேட்டால் ஐயோ தனப்பாலை விட அயோக்கியம் யாருமே கிடையாதுங்கன்னுவான் இல்லையா? இது ஒவ்வொருத்தனும் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது.
ஓ
நான் தான் உத்தம உலகத்தில், மற்றவங்களாம் கெட்டவன்னு தான் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது
ம்
இல்லையா? ஆன்மீக உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் தன்னை மிகைப்படுத்த மாட்டான். லண்டன்லேருந்து வதனி போன் வந்து எனக்கு, சாமி இத்தனை கோடி மக்கள் உங்களை கும்பிடுவது, இவ்வளோ வாழ்த்துது, இவ்வளோ புகழ் இருக்குது, உங்கள் மனசு எதுவும் மாறலையான்னு. ஏமா மாறணும்னு அந்த புகழ் இருக்குது அப்படின்னு நான் அதை பற்றி யோசித்தா தானே என் மனம் மாறுறதுக்கு.
ம்
நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
ம்
நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் கடவுளை தேடிங்கிறேன், தேடனே இந்த கடவுளை பற்றி சொல்லிக்கின்னு இதுதான் எனக்கு தெரியும். எந்த புகழும் என்னை ஒன்றையும் பண்ணாது. இப்போ கூட வண்டியில் வர முடியுதை பார்த்தியா, வழியெல்லாம் மடக்கிறான், காலில் கதவு அவனே திறந்துட்டு காலில் வந்து கும்பிட்றான்.
ம்
ஆனால் இது அவனுடைய பழக்கம். நான் இங்கேயே என்ன சொல்கிறேன், உபதேசம் வாங்க சீடர் தவிர என் காலில் மற்றவங்க விழக்கூடாதுன்றேன். ஆனால் அவங்க என்ன ஒரு முடிவோடு வராங்க, போய் குருக்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம். நான் தடுக்க முடியல. ஏன்னா நல்ல ஆன்மீகவாதி எந்த புகழுக்கும் ஈடுபட மாட்டான். ஆன்மீகத்தை அறியாதவன் எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். அஞ்ஞானிக்கும் ஆன்மீகவாதின்னு வேஷம் போட்டவனுக்கு என்ன விஷயம்னா, அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு மாட்டான், ஆன்மீகவாதின்ற அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு இருப்பான்.
ம்.
ஆன்மீகத்தை அறிஞ்சு கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ எந்த வித ஆடம்பரமும் பண்ண முடியாதவனால அவன் மனம் ஏற்றுக்காது. அதனால் இதெல்லாம் இந்த உலக விஷயத்தில் என்னதான் உத்தமன்னு நான் நினச்சிக்கூடாது. அப்படி நினச்சிக்கின்னா புகழனுடைய போதை ஏறி போச்சுன்னு அர்த்தம்.
அப்போ ஒரு சில வீட்டில் சொல்கிறாங்க, வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நான் 10 பேர் இருக்கிறான்னா 10 பேரில் 4 நல்லவன் இருப்பான், 2 திருடனும் இருப்பான்.
அது எதுக்கு அந்த பழமொழிலாம் சொல்கிறாங்க? ம் ம்
எல்லாரையும் 10 பேரையும் நல்லவன் நினைக்காத, அதில் 2 திருடனும் இருப்பான், அதை ஜாகிரதையாக இருந்ததுக்காக சொன்னாங்க சாமி.
ம் ம்.
அம்மா எங்கே இருந்தாலும் ஐயா அப்பப்போ ஒரு கதை சொல்லுவார். ஆமை வந்து கரையில் முட்டை போட்டுகிட்டே கடலுக்கு போயிடுது. கடலுக்குள்ளே போனாலும் அதோட நினைவு மட்டும் அந்த முட்டை மேலேயே இருக்கிற மாதிரி நம்ம உலகத்தில் வாழ்ந்து தான் ஆகணும். நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. நம்ம எதையும் உடகு ஐயா சொல்லவே இல்லை. எப்பா எல்லாத்தையும் நீ எல்லாத்தையும் உன்னை பிடிக்கலாம், நீ போய் எதையும் பிடிச்சிக்காத. உன்னை பிடிச்சிருக்கிற எல்லாம் உன்னை பிடிச்சதுன்னா என்ன பண்ணான்? அது தேவை இருக்கிற வரைக்கும் நம்மளை பிடிச்சிருக்கோம். அது தேவை முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அது கையை எடுத்துரும். ஆனால் நான் போய் எல்லாத்தையும் பிடிச்சிருந்தேன்னா எந்த காலத்துலையும் கட்டையில் போகிற வரைக்கும் அந்த புடி நம்மளை விட்டு விலகவே விலகாது. அப்போது இங்கே நாம் எதையும் பிடிக்க வரலை. நம்மளை நம்பி 4 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க பிடிச்சிக்கிட்டோம். அவங்க தேவைகள் முடிஞ்சால் எல்லாரும் நம்மளை கை விட்டுருவாங்க. அப்போது நாம் ரெண்டு கையும் சேர்த்து இறைவனை பிடிச்சிப்போம். சரிங்களா? அப்போது பாடம் பண்ணக்கூடிய நாம் குருவோட பெருமையை அறிஞ்சு இந்த கலையோட பெருமையை உணர்ந்து பாடம் பண்ணிங்கன்னா அறிவு ஞானமாக முத்தும். இல்லைன்னா அறிவு ஒரு குப்பையாக மாற ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது வேற விஷயம், எல்லாத்தையும் உணர்றது ஞானம். எல்லாத்தையும் தெரிஞ்சால் அதுவே நமக்கு ஒரு தடையாக மாறிடும். சரிங்களா? இங்கே தெரிஞ்சுக்க நாம் வரலை. தெரிஞ்சுக்கினா என்ன ஆகும் அப்படின்னா குருவை மிஞ்சின சீடன் ஆறாம நமக்கு ஒரு நினப்பு வந்துடும். சரிங்களா? இந்த குருவை மிஞ்சக்கூடிய சீடன் இனிமேல் உலகத்தில் பிறக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு புள்ள எவ்வளோ வயசாகி எவ்வளோ பழுத்த பணமானாலும் அவங்க அப்பனுக்கு முன்னாடி புள்ளையா மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு நாளும் அப்பனுக்கு முன்னாடி இவன் அப்பனை ஆகவே முடியாது. நம்ம குருவும் அந்த மாதிரி தான். அவருக்கு இணை சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் இப்போ வரைக்கும் யாரும் இல்லை, இனிமேலும் யாரும் இல்லை. அதனால தான் யாரும் தொடாத சில விஷயங்கள்லாம் ஐயா சொல்லியிருக்காரு. ஐயாவுக்கு முன்ன வரைக்கும் சித்தர்களை பற்றி யாரும் பேசுனதே கிடையாது. திருவாசகம் படிப்பாங்க, திருமந்திரம் படிப்பாங்க, மற்ற புராணங்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்களே தவிர சித்தர்களை யாரும் கை வைக்கவே மாட்டாங்க. ஐயா ஒருத்தர் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் இப்போ எல்லாருமே சித்தர்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடி வேணும். அந்த விஷயத்தில் ஐயா தான் எல்லாத்துக்கும் முன்னோடி. அவருக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, ஆனால் அவரோட ஞானம் வந்து அளவில்லாதது. இவ்வளோதான் சொல்ல முடியாது. அதை நாம் எப்போ உணர்வோன்னா, நாம் அந்த பாடத்தில் உணர்ந்தால்தான் இதை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் சாதாரண மனுஷனாக இருக்க வாய்ப்பே இல்லைன்றது நாம் அந்த அனுபவத்தை உணரும் போது தான் அது தெரியும். அப்போது குருவை நம்புங்க. இந்த குருவை நம்பினவங்க இது வரைக்கும் தோத்ததா சரித்திரம் இல்லை. இது ஒரு ஒருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவர் நிறைய மாற்றங்களை செஞ்சுட்டு வர்றார். சரிங்களா? மற்ற எல்லா விஷயமும் நம்மளை ஒரு நாள் கைவிட்டுடும். இந்த கலை உங்களை கைவிடக்கூடாது. ஏன்னா கலை குருன்றது இங்கே இருக்காருன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க, அப்படி இல்லை. என்னைக்கு நீங்கள் இந்த கலையை நீங்கள் உங்கள் கையில் வாங்கிட்டீங்களோ, என்னைக்கு அவங்க உங்களுக்கு ஆரத்தி எடுத்து உங்கள் கையில் கொடுத்துட்டாங்களோ, அப்போவே குருவானவர் உங்கள் கூட தான் இருக்கார். சரிங்களா? அதுதான் நம்ம மந்திரம்லாம் வேணும் வேணாம் பண்ணுறோம். சிலர் என்ன சொல்கிறாங்க, சாமி நமச்சிவாய சொல்லாமா, இல்லை சிவாய நம்ம சொல்லாமா, எதுக்குமே வேலை இல்லை இங்கே.
அப்படியே சொல்கிற மாதிரி இருந்தால் நம்ம எவ்வளோ நாள் சொல்லுவோம்? ஒரு 108 தடவை சொல்லுவோமா? 1008 தடவை சொல்லுமா? ஐயா சொன்னார், நீ இந்த மந்திரம்லாம் வேணாப்பா. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லி நம்ம அதை விட்டுடுவோம். அதை விட்ட உடனே அந்த மந்திரத்தோட பலன் நம்ம கூட இருக்குமானா இருக்காது. அடுப்பு எரிஞ்சுக்கினே இருக்கிற வரைக்கும் அந்த அடுப்பில் சூடு இருக்கும். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோம்னா அடுப்பு போய் தாராளமாக தொடலாம், ஏன்னா சூடெல்லாம் போயிடுமே. ஐயா சொன்ன மந்திரம் என்னன்னா, வாயில உச்சரிக்கிற மந்திரம் இல்லைப்பா, உன் மூச்சானது ஒரு நாளைக்கு 21,600 தடவை ஓடுது. உன் மூச்சையே நீ மந்திரமா ஆக்கு, அது நீ ஓடாம நிறுத்தவே முடியாது. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ மந்திரம் சொல்கிறோம்? 1008 சொல்லலை, 108 சொல்லலை, 21,600 தடவை சொல்கிறோம். புரியுதுங்களா? இந்த மந்திரத்துக்கு பேரு அஜபா மந்திரம். அஜபா மந்திரம்னா வாய் திறந்து சொல்ற விஷயம் இல்லை. உயிர் மூச்சானது ஒரு மந்திரத்தை சொல்லி தான் ஓடிட்டு இருக்குது. அந்த மந்திரத்தை கேட்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. அதை எப்போ கேட்போம்னா, நான் எனக்குள்ள போகும்போது தான் அது ஒலிக்கும். அந்த ஒலி என்ன பண்ணும்? உள்ளேயும் அதுதான் இருக்கும், வெளியும் அதுதான் இருக்கும். சரிங்களா? அப்போ நாமெல்லாம் என்ன பண்ணோம்? தாயுமானவர் கதறாரு, இறைவனை மிரட்டுறாரு. யாரு? தாயுமானவர். எல்லாம் சொல்லுவாங்க, தாயுமானவர் வந்து இறைவன்கிட்ட அழுது அழுது கேட்டாருன்னுவாங்க. ஆனால் அவர் பாடலை மிரட்டுறாரு. யார? சிவனை மிரட்டுறாரு. ஏம்பா நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லைப்பா. சிவனை கூப்பிட்டு கேட்குறாரு, நீ ரொம்ப மோசமான ஆள், நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை. அப்போ சிவன் கேட்குறாரு, ஏம்பா என்னப்பா நான் பண்ணுறது சரியில்லைன்றியா, என்கிட்ட நீ என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சான்னு கேட்குறாரு. சொல்கிறாரு, என்னை வந்து இந்த மாயை படாத பாடுபடுத்துது, நீ என்ன பண்ணுற, தூரமா நின்று வேடிக்கை பார்க்குற, என்னதானே படுத்துது, நீ என்னவோ கூடா வேடிக்கை பார்த்துனுக்கிற, நீ இப்படியே ஒரு காலம் போயிடாது. இன்னைக்கு என்ன பாடாப்படுத்துற இந்த மாயை எனக்குள்ளுகிற உன்னை ஒரு நாளைக்கு பாடாப்படுத்த போகுது. உன்னை அந்த பயம் இல்லாம என்னதானே படுத்து நீ வேடிக்கை பார்த்துங்கிற. எப்படி மிரட்டுறாரு பாருங்க. இறைவன்கிட்ட அவ்வளோ உறவாடணும். இறைவன்கிட்டையும் குருக்கிட்டையும் அந்த அளவுக்கு நம்ம உறவாடினா தான் பலிக்கும். அப்போ அவர் மிரட்டுறாரு, என்ன இந்த மாயை பாடாப்படுத்துறது தெரியாம நீ தூரமா நீ வேடிக்கை பார்க்குற, எனக்குள்ளதான் நீ இருக்கிற, நான் அழிஞ்சா நீ அழிஞ்சிருவ, அது முதல்ல மறந்துடாத, நான் வாழ்ந்தாதான் நீ வாழ முடியும். நீ இந்த உலகத்துல எல்லா உயிரை நீ தான் படைச்சவன், உனக்குன்னு ஒரு கூடுக்குதா? 81 கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்துல படைச்சுக்கிறப்பா, நீ தான் படைச்சிட்டப்பா. நீ போய் அதில் உலாவ முடியுமானா நீ உலாவுறதுக்கு அந்த பொருளுக்கு தகுதி கிடையாது. இருக்கா? இறைவன் உலாவக்கூடிய ஒரு பொருள் இறைவன் படைச்சதுதான். அவன் நினைச்சா எங்க வேணா போக முடியுமானா இல்லை. அவனை உள்ள தக்க வச்சுக்கிற சக்தி யாருக்கு இருக்குதுன்னா மனுஷன் மட்டும்தான் இருக்கு. அப்ப நீ இருக்கிற இடம்பா, நீ இருக்கிற இடத்துல மாயை வந்து விளையாடுதே, நீ வேடிக்கை பார்த்து நியாயமா?
எப்படி பேசாரு பாரு. அவர் பேசுறதை கேட்டால் நம்ம கண்ணு கலங்குது. இதெல்லாம் அவங்க எப்படி அனுபவிக்கிறாங்க, அந்த மனநிலையை நம்ம யோசிச்சோம்னா கண்ணு நமக்கு கலங்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மகான்கள் எவ்வளோ விஷயங்களை சாதாரணமாக புரிய வச்சாங்க. எதுக்காக புரிய வைக்கணும், எதுக்காக அவங்க சொல்லணும்னா, அவங்ககிட்ட சுயநலம் இல்லை. நானும் இந்த உலகத்துலேருந்து தான் வந்தேன், என்ன இந்த உலகம் என்னெல்லாம் பண்ணிச்சோ இந்த வர கூட்டம் எல்லாத்தையும் அதுதான் பண்ண போகுது. அப்போ நான் ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டேன். எந்த வழியில் வந்தேன்னு உலகத்துக்கு சொல்கிறாங்க, பாடல்களாக சொல்கிறாங்க.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.